வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக மாத பலன்கள் செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மகர ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 மனதில் நினைத்த காரியங்கள் வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக செய்ய திட்டமிடுவீர்கள். தன லாப காரியங்களில் முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். உள் மன உணர்வு உங்களை திறம்பட வழிநடத்தக்கூடும். வெளிநாட்டு உறவினர், நண்பர்கள், வேற்றுமொழி, இன ஜாதி மக்கள் கலாச்சாரம் பற்றி பிறரிடம் சிலாகித்து பேசி மகிழ்வீர்கள். பிறரிடமிருந்து இளையவர்கள், சகாக்கள் வகையில் உங்கள் காரியங்களில் ஒத்துழைப்பு உதவிகள் புரியக்கூடும். இதனால் காரிய அனுகூல மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர், பழைய நண்பர்கள் சந்திப்பு வரும் காலத்தில் அடிக்கடி நிகழும். இதனால் பரஸ்பரம் அனைத்து விஷயங்களையும் தகவல்களையும் பேசி மகிழ்வீர்கள். பூமி, வீடு, நிலம், வாகனம், தாயார், மூத்தோர் வகையில் நல்ல உதவியும் ஆலோசனையும் லாபங்களும் கிட்டும். அதிர்ஷ்ட பணவரவுகள் இனி வரும் காலத்தில் ஏற்படும். நீண்ட நாள் வழக்கு, கடன், உடல் மன ஆரோக்கிய குறைபாடு இவற்றில் ஒரு தெளிவு பிறக்கும், நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தைகள் நலன், சுபகாரியங்கள், நிச்சயதார்த்தம், திருமணம், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை, வாரிசு கிட்டுதல், குடும்ப விருத்தி, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு இனி வரும் காலத்தில் சிறக்கும். கிரக தோஷங்கள், தடைகள் விலகும், நிம்மதி பயக்கும். வழக்குகளில் நிபுணர்களின் ஆலோசனைப்படியும் சட்ட ரீதியான செயல் காரியங்களில் ஈடுபட்டு முனைப்புடன் காரியமாற்றி வெற்றி காண்பீர்கள். வீட்டிற்கு உறவினர் நண்பர்கள் வருகையால் பல விஷயங்களை பேசியும் பரஸ்பரம் குசாலம் விசாரித்தும் மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் மரணகண்டத்தில் இருப்பவர்களுக்கு மரணகண்டங்கள் அறிந்தும் துக்க வீட்டில் கலந்து கொண்டும் வருத்தம் தெரிவிப்பீர்கள். அந்நியர் உங்களை பழி போட்டும் குறை கூறியும் மறைமுகமாக உங்களை நிந்திக்கவும் கூடும். சில சடங்குகள், தெய்வ காரியங்கள் சில பல காரணங்களால் தடைகள் ஏற்படக்கூடும். இதனால் காரியங்கள் ஆற்ற முடியாமல் தள்ளி போகக்கூடும். அரசு அரசியல் தொடர்பு வட்டாரங்களில் செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் மெனக்கட வேண்டியிருக்கும். செலவுகள் கூடுதலாக இருக்கும். தந்தை, மூத்தோர் வழிகாட்டிகள், உங்கள் நல் வழிகாட்டிகள், ஜோதிடர்கள், நிபுணர்கள் அறிவுரை கேட்டு நடப்பதால் வெற்றிகள் வசப்படும்.
தெய்வம் உங்கள் காரியத்திற்கு வெற்றிக்கு துணை நிற்கும். நண்பர்கள் விருந்து கேளிக்கை உல்லாசமாக பிரயாணப்பட்டு வேற்றிடம் சென்று ஈடுபட்டு மகிழ்வீர்கள். குழந்தைகள் இளையவர்களால் அதிர்ஷ்டம் உங்களை பின்தொடரும், வாழ்த்தக்கூடும். புதிய பூமி, வீடு, வாகனம், வியாபார ஒப்பந்தங்கள், அது சார்ந்த முதலீடுகள் பெருக்கி வருங்கால சந்ததிக்கு கொண்டு சேர்ப்பீர்கள். புதிய அடித்தளமிட்டு இதற்காக பணிபுரியக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்த பிரயாணங்கள் வகையில் சில பல கருத்து வேறுபாடுகள், பண ரீதியான சவால்கள், கடன் பிரச்சனை, அதற்கேற்ற சூழல் காரணமாக குழப்பம், முடிவெடுப்பதில் தாமத சிக்கல்கள் உணரப்படும். சிறு பிரயாணங்கள் இனி வரும் காலத்தில் அடிக்கடி சாத்தியப்படும். நீர்நிலைகள் சூழ்ந்த தெய்வ சந்நிதிகளுக்கும் பிரயாணப்பட்டு சென்று பிரார்த்தித்து வரக்கூடும். நன்றி, வணக்கம்.